பழனி அருகே மது அருந்த சென்ற இடத்தில் ஏற்பட்ட தகராறில் நண்பரை கொலை செய்துவிட்டு விபத்து என மருத்துவமனையில் அனுமதித்து நாடகமாடிய நபரை போலீசார் கைது செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வியாழக்கிழமை காலை 10:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பகுதியைச் சேர்ந்த பரமசிவம் என்பவரது மகன் முத்து பிரவீன்குமார், வயது 25. இவர் புதன்கிழமை நள்ளிரவு கருப்பன கவுண்டர் வலசு அருகே விபத்தில் சிக்கியதாக கூறி படுகாயங்களுடன் பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். சிறிது நேரத்திலேயே சிகிச்சை பலனின்றி பிரவீன் முத்துக்குமார் உயிரிழந்தார். இந்த நிலையில் முத்து பிரவீன்குமார் தலை, கழுத்து, கன்னம் ஆகிய பகுதிகளில் ஏற்பட்டுள்ள காயம் விபத்தால் ஏற்பட வாய்ப்பு இல்லை என மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் முத்து பிரவீன்குமாரும் அவரது மனைவியின் முதல் கணவரான மாரிமுத்து என்பவரும் இணைந்து நள்ளிரவு பழனி அருகே உள்ள கருப்பன கவுண்டன் வலசு பகுதியில் மது அருந்தியதும், அப்போது அவர்கள் இருவரிடையே மதுபோதையில் தகராறு ஏற்பட்டதும், அப்போது முத்து பிரவீன்குமாரை மாரிமுத்து பாட்டிலால் கடுமையாக தாக்கியதும் தெரிய வந்தது. மேலும் படுகாயத்துடன் போதையில் இருந்த முத்து பிரவீன்குமாரை அவ்வழியே சாலையில் வந்த ஒரு கார் மீது தள்ளிவிட்டதும் தெரிய வந்தது. தொடர்ந்து முத்து பிரவீன்குமார் விபத்தில் சிக்கியதாக 108 ஆம்புலன்ஸிற்கு மாரிமுத்து தகவல் கொடுத்து பழனி அரசு மருத்துவமனையில் அனுமதித்ததும் தெரிய வந்ததை அடுத்து சிகிச்சை பலனின்றி முத்து பிரவீன்குமார் உயிரிழந்தார். தொடர்ந்து முத்து பிரவீன்குமாரை கொலை செய்த மாரிமுத்துவை பழனி தாலுகா போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.